நாங்கள் வந்து ஆங்கர் வச்சுருந்தோம். பட் வந்து ஆங்கர் வந்து கொஞ்சம் டிலே. தம்பி நீங்கள் முன்னாடி போய் எல்லாம் பேசிட்டு இருக்கப்போ இருபது நிமிஷத்தில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னாங்க. அதனால தான் உங்களுக்காக போட்டிருந்த டேபிளையே நாங்கள் நகர்த்திட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு பைக்கை வச்சுட்டோம். அண்ட் வந்து ரொம்ப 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 நன்றி. ஸோ கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு முன்னாடியே நாங்கள் கம்பெனியாக ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம்.
ஒன் இயருக்கு அப்புறம் டிசம்பர் மந்த் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஒன் இயருக்கு அப்புறம் இந்த மூமெண்ட். ஆமாம், டிசம்பர் மந்த் ஸ்டார்ட் பண்ணோம். போன டிசம்பர் இந்த டிசம்பரே வந்துருச்சு. இன்னைக்கு என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் மறுபடியும் முதல்ல இருந்து பேசுறேன்ப்பா. இவ்வளோ பேச விட்றாதீங்கண்ணே.
என்னடா முதல்ல இருந்து பேசணுமா?
இல்லை அவங்க ஹெல்மெட்ல இருந்து போட்டுப்பாங்க.
இல்லை இல்லை, கண்டினியூ கண்டினியூ பண்ணுங்க.
ஸோ இன்னைக்கு என்னென்ன மாதிரியான ஈவெண்ட்ஸ் நடக்க போகுதுன்னா, இதுதான் நம்மளோட T T F shop. Sorry ஏன் நீங்கள் மக்களே எங்கள் அண்ணன் மாதிரி பேசுகிறாங்க.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்ட் இன்னைக்கு என்ன ஈவெண்ட் நடக்க போகுதுன்னா எங்களோட அஃபீஷியல் லோகோ லான்ச் நடக்க போகுது.
அதாவது T T F automobiles private limited கம்பெனியோட அஃபிஷியல் லோகோ லான்ச். அண்ட் வந்து ரெண்டு ப்ராடக்டை நாங்கள் இங்கே லான்ச் பண்ண போகிறோம். ரெண்டு ப்ராடக்ட்டுமே பயங்கர பூம் ஆகக்கூடிய ப்ராடக்ட்ஸ், ரொம்ப தேவையான ப்ராடக்ட்ஸ். மூணாவது விஷயம் என்ன பண்ண போகிறோம்னா, ஆப் லான்ச் பண்ண போகிறோம் இங்கே.
எங்களோட அஃபீஷியல் ஆப்
ஆமாம், அஃபிஷியல் ஜிபிஎஸோட லான்ச் ஆப்பு. ஸோ வந்து ஜிபிஎஸ்ஸை பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஆப்பை யூஸ் பண்ணிக்கலாம். சும்மா யாராவது டவுன்லோட் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டா தைரியமாக நீங்கள் அதை ஜாலியாக நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ எல்லா கூகுள் ப்ளே ஸ்டோர்லையுமே, ஆப்பிள் ஸ்டோர்ல இன்னும் வரல, கூகுள் ப்ளே ஸ்டோரில் ஜஸ்ட் T T F G P S அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்கனாலே வந்துடும். ஸோ வந்து T T F G P S நீங்கள் சும்மா யூஸ் பண்ணி பாருங்கள். But user name and password கேட்போம். நாங்கள் தர நீங்கள் ஜிபிஎஸ் நீங்கள் போட்டுட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஸோ வந்து மெயின் மோட்டிவ் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, பைக் திருட்டை ஒழிக்கணும். ஜிபிஎஸ்ஸை வந்து நாங்கள் லான்ச் பண்ணுறதுக்கு காரணமே அதுதான். பைக் திருட்டை வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் ஒழிக்கணும்.
பைக்
அது போக வந்து பார்த்துட்டிங்கன்னா
ஃபியூச்சரில் வந்து ஹெல்மெட் சேஃப்டி ரொம்ப
சேஃப்டி வந்து நாங்கள் முன்னாடியே ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருந்தனால அவ்வளோ எனக்கு நடந்தது சீரியஸாக சொல்கிறேன், ரொம்ப பெரிய ஆக்சிடென்ட். அந்த ஆக்சிடென்ட்டில் என்ன வேணால் ஆயிருக்கலாம். பட் எனக்கு ஒரு சின்ன கீறல் கூட படல. கீறல் படலையா வாசா, அப்புறம் இது என்ன செட்டப் ஆகும்னு கேட்டால் செட்டப்லாம் இல்லைங்கண்ணே, இது ரியல் தான், இதுவும் ரியல் தான், இதுவும் ரியல் தான்.
க்ளவுஸ் மட்டும் ஆஃப் க்ளவுஸ் போட்டேன்.
இது இதுவுமே நான் அந்த சேஃப்டி ப்ரிகாஷனில் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நடந்தது. ஸோ அவ்வளோ ஃபுல் ரைடிங் கியர்ஸ் போட்டிருந்தேன். பட் க்ளவுஸ் வந்து சின்னதாக தான் போட்டிருந்தேன். ஏன்னா அதுதான் நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும். நம்ம தான் எல்லா சொகுசு வாழ்க்கைக்கு பழகிடுவோமே. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன க்ளவுஸ் போடும்போது நல்லா இருக்குமேன்னு சொல்லி சின்ன க்ளவுஸ் போட்டேன். இதுவே ஃபுல் கேங்ல க்ளவுஸ் போட்டிருந்தேன்னா எனக்கு பிரச்சனையே இருந்திருக்காது.
இந்த அடியும் ஆயிருக்காது.
அதாவது உடஞ்சிருக்கும், கண்டிப்பாக கை உடஞ்சிருக்கும். பட் வந்து உடஞ்சது கொஞ்சம் கம்மியாக உடஞ்சிருக்கும். அண்ட் வந்து ரொம்ப பிஸியாக படம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து ஜிகிரி தோஸ்த் டீம். ஸோ வந்து நாங்கள் இன்வைட் பண்ணிட்டோம். அதாவது நிறைய பேர் கேட்கலாம், ஏன் என்னை இன்வைட் பண்ணல இன்வைட் பண்ணல. ஆக்சுவலி இது நம்ம T T F food ஷாப்போட opening கிடையாது, இது வந்து ப்ராடக்ட் தான் ஓப்பனிங்.
shop opening கிடையாது, நம்ம ப்ராடக்ட்
அதனால தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப கம்மியான சில பேரை மட்டும் இன்வைட் பண்ணோம். கண்டிப்பாக ஷாப் ஓப்பனிங்க்கு மறுபடியும் உங்களுக்கு கூப்பிடுவோன்னே, அது இன்னும் இங்கே வச்சு பண்ண மாட்டோம், வெளியே வச்சு பண்ணுவோம், மாசம் பண்ணிடலாங்க.
கண்டிப்பாக மாசா இருக்கும்.
ஸோ வந்து அதுக்கப்புறம் பஞ்சர் லிக்விடை வந்து நாங்கள் எப்படி லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, பஞ்சர் லிக்விட் வந்து இப்போ வந்தது கிடையாது, கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்துச்சு. ஃபாரின் அப்ராட்ல வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிரியேட் பண்ணிட்டாங்க. அது இந்தியாவில் வந்து பெருசாக பூம் ஆகலை. நாங்கள்லாம் பைக் ஓட்டிக்கிட்டே இருப்போம், சரிங்களா? நாங்கள் வந்து நிறைய ஊருக்கு ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய நே நேபாளில் போகும்போது ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டோம்.
நேபாள் போகும்போது லாஸ்ட் டைம் நேபாள் போகும்போது ஆமாம் ஒரு
நேபாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட்லாம் கிடையாது, அதனால எங்களால் ஈஸியாக போக முடிஞ்சுது. ஸோ நேபாள் ஆமாம், உண்மையை சொல்லணும் தானே.
சொல்லுங்க.
ஆனால் அப்போ நம்ம மேலே எந்த கேசஸும் இல்லை இல்லை ஆனாலுமே பாஸ்போர்ட் எடுக்கணும்னா அது ரொம்ப நாள் ஆகும், அவங்களுக்கு டைம் இல்லைல்ல.
கேஸும் இல்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போன கண்ட்ரி அதான்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போன கண்ட்ரி அதுதான். கடைசியாக ஆக்கிடாதீங்கன்னு தெரியும்.
கடைசி ஒரு பைத்தியம் எல்லாமே.
கடைசி ஆகாது.
ஏன் அவங்க நம்மளை இது பண்ணுவாங்க இல்லை, நீங்களே பார்த்துக்கோங்க.
இல்ல இல்ல தம்பி.
இல்லடா இல்ல,
சேர்க்க சொல்லுங்க, வேற எதுவும் இல்லை. அதுதான். ஸோ வந்து அந்த கண்ட்ரி போகும்போது ஒரு இடத்துல பஞ்சர் ஆயிடுச்சு. ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டோம். ரொம்ப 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 ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சு. வாழ்க்கையே வெறுத்துருச்சு.
எங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியாது அப்போல இந்த மாதிரி சொல்யூஷன் இருக்கு நமக்கு.
அப்போ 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 எங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் என்னடா பண்ணுறது, இப்போ பஞ்சரே வண்டி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தேடிட்டு இருக்கும்போது தான் அப்போ எங்களுக்கு ஒன்று தெரிஞ்சது, அது அப்ராடில் பண்ணுறாங்கன்னு சொல்லி இந்தியாவில் பண்ணுறவங்க இந்திக்கா அண்ணாங்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் என்ன பிரச்சனைனா கெமிக்கல் குவாலிட்டி கம்மியாக பண்ணுறதுனால டியூபும் டயரு ரிம்மு ரிம் ரிம் கிடையாது, வீல்ஸ் வீல்ஸ் அதை வீல்ஸ் டயர்ஸ் அது ரிம்ஸ் அதெல்லாம் டேமேஜ் பண்ணுது.
அதான்
ஸோ வந்து நாங்கள் வந்து சரி அப்போவே பிளான் பண்ணிட்டோம், சரி வேறு லெவலில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம இது லோகோ லான்ச் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் ப்ராடக்ட்ல எல்லாருக்குமே காமிக்கலாம். அதுக்கப்புறம் நாங்கள் லான்ச் பண்ணது தான் இப்போ T T F anti puncture liquid. So வந்து இது என்ன பண்ணும்னா, புல்லட் ப்ரூஃப் கேட்டிருப்பீங்களே அந்த மாதிரி இது வந்து பஞ்சர் ப்ரூஃப்.
பஞ்சர் ஆமா, டியூப் ஆகட்டும் டியூப்லெஸ் ரெண்டுத்துமே.
நீங்கள் இந்த லிக்யூடை வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து உள்ள ஆட் பண்ணிட்டீங்கனாலே போதும், டியூப் ஆகட்டும் டியூப்லெஸ் ஆகட்டும் எல்லா பைக்குக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அண்ட் ஜிபிஎஸ் எல்லா பைக்குக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அது வந்து யூனிவர்சல் தான். பட் பஞ்சர் லிக்யூட் மட்டும் ஒரு ஒரு பைக்குக்கு மா ஏற்ற மாதிரி மாறும்.
உங்களுக்கே இப்போ
ஸோ வந்து அது ஜஸ்ட் நீங்கள் ஜாலியாக போயிட்டே இருக்கீங்க, ஆணி ஏறிடுச்சுங்கிற பட்சத்தில் காற்றே இறங்காது. அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல நிப்பாட்டி நீங்கள் செக் பண்ணுங்கள், டயரை செக் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது ஆணி இருக்குங்கிற பட்சத்தில் புடுங்கி போட்டுட்டு திரும்பி நீங்கள் பாட்டுக்கு ஓட்டிகிட்டே போகலாம். உள்ள இருக்கிற சீலும் உங்களை வந்து அந்த டயரை வந்து சீல் பண்ணிடும். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பயம் இருக்கும். ஸோ வந்து வீல்ஸ் டேமேஜ் ஆகுமா, டயர்ஸ் டேமேஜ் ஆகுமா அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, பெரிய ப்ராப்ளமே கிடையாது. ஏன்னா நாங்கள் அதனால தான் ஒன் இயர் கழிச்சு நாங்கள் எது பண்ணாலும் பெஸ்ட்டாக பண்ணணும், பெஸ்ட்டாக பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும்னு உங்களுக்கே தெரியும்.
அதனால தான் இவ்வளோ பெரிய கேப்.
அதனால தான் வந்து பண்ணால் சரி டைம் எடுத்து டைம் எடுத்து டைம் எடுத்து பெஸ்ட்டான ப்ராடக்ட்டை வந்து நாங்கள் இன்றைக்கி லான்ச் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
ரொம்ப நன்றி.
ஸோ அந்த ஜிகிரி தோஸ்தி டீமுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஸோ நன்றி ப்ரோ.
அண்ணா அண்ணா நீங்கள் பேசுங்க, நான் ரெண்டு வார்த்தை.
சொல்லுங்க, ரெண்டு வார்த்தை பேசுறீங்களா?
ஆ.
இல்ல இல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அவ்வளோ பேசுவேன், இப்போ பேச.